காந்தியின் கொள்கைகளை காங்கிரஸ் எப்போதோ மறந்துவிட்டது. ஒரே ஒரு குடும்பத்தின் நலனை காக்க இந்திய நாட்டின் 60 ஆண்டு காலத்தையும் வீணாக்கிவிட்டது என பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். ஊழல், திருப்திப்படுத்தும் அரசியல் மற்றும் சனாதனத்தை எதிர்க்கும் இண்டி கூட்டணிக்கு ஜூன் 4ஆம் தேதி நிச்சயம் பெரிய அடி கிடைக்கும் என்றும் கூறினார். ஐந்தாம் கட்ட தேர்தலின் முடிவில் பாரதிய ஜனதா ஏற்கனவே 310 இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஆறாவது மற்றும் ஏழாவது கட்ட தேர்தல்களுக்கு பிறகு 400க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றுவோம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார்.
பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மீண்டும் அமைந்தால் நாட்டில் 4 மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என தேர்தல் வியூக கணிப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலின் போது மோடி வெற்றியை 2-0 என குறிப்பிட்டதைப் போன்று இம்முறை 3-0 என குறிப்பிட்டு பேசியுள்ளார். பாஜக 303 இடங்களில் வெற்றி பெறும் என அவர் கணித்துள்ளார். ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் டெல்லியில் பிரச்சாரம் செய்தார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் வழக்கில் கைதாகி சிறை சென்றார். அங்கிருந்தபடியே அரசு நிர்வாகத்தை கவனிக்கிறார். ஜாமீனில் வெளிவந்து பிரச்சாரம் செய்கிறார். Work from home, work from office என கேள்விப்பட்டிருக்கிறோம். முதல் முறையாக ஒர்க் ஃப்ரம் ஜெயில் என்பதை கேள்விப்படுகிறோம். இந்திய வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததில்லை என்றார்.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் ஷாதிக்கின் தம்பி முகமது சலீமுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பினர். அதன்படி இன்று சென்னை நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகம் வந்த அவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 3 மணி நேரம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர்.
ஒடிசாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் புகழ்பெற்ற ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறையின் தொலைந்து போன சாவிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக கூறியிருக்கிறார். கோடிக்கணக்கான மக்களால் வணங்கப்படும் புரி ஜெகநாதரை அவமதிப்பதோடு ஒடிசா மாநிலத்தோடு நல்லுறவும் நேசமும் கொண்ட தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பதும் புண்படுத்தும் செயல். கோயிலின் பொக்கிஷத்தை திருடும் திருடர்கள் என தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் மோடி பழி சுமத்துவதற்கு தனது கண்டனத்தை தெரிவிப்பதாக ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
மதுரை தோப்பூர் எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை துவங்கியுள்ளதாக எய்ம்ஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மொத்த கட்டுமான பணியும் 33 மாதங்களுக்குள் கட்டி முடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தேர்தலுடன் ஒட்டுமொத்த இண்டி கூட்டணி கட்சிகளையும் மக்கள் எவ்வாறு வழியனுப்பி வைக்கப் போகிறார்கள் என்பதை முழு உலகமும் பார்க்கப் போகிறது என பிரதமர் மோடி கூறினார். காந்தியின் கொள்கைகளை காங்கிரஸ் எப்போதோ மறந்துவிட்டது. ஒரே ஒரு குடும்பத்தின் நலனுக்காக இந்திய நாட்டின் 60 ஆண்டு காலத்தையும் வீணாக்கிவிட்டது என்றும் கூறினார்.
பாரதிய ஜனதா ஆட்சியில் கடந்த 6-7 ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் 6 கோடி பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர் என பிரதமர் மோடி தெரிவித்தார். முன்பு நாம் மொபைல் போன்களை இறக்குமதி செய்தோம். இப்போது மொபைல் போன் உற்பத்தியில் உலகின் இரண்டாவது பெரிய நாடாக மாறியுள்ளோம் என்றார்.
சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவது தொடர்பாக நாளிதழ்களில் வெளியான செய்திகளின் அடிப்படையில் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரித்தது. தடுப்பணை கட்டுவது தொடர்பாக சுற்றுச்சூழல் துறை தேசிய வனவிலங்குகள் ஆணையத்திடம் அனுமதி பெற்றுள்ளதா என கேரள அரசுக்கு கேள்வி எழுப்பினர். உரிய அனுமதி பெறவில்லை என்றால் அந்த பணிகளை கேரள அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். இதுபற்றி கேரளா மற்றும் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்று கூறி விசாரணையை வரும் 24ஆம் தேதிக்கு பசுமை தீர்ப்பாயம் ஒத்திவைத்தது.
டெல்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 30வது கூட்டம் அதன் தலைவர் SK Haldar தலைமையில் இன்று நடந்தது. தமிழகம், கேரள அரசு அதிகாரிகள் நேரிலும் கர்நாடக அதிகாரிகள் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாகவும் பங்கேற்றனர். தமிழகத்திற்கு காவிரியில் 2.5 TMC தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என உத்தரவிட்ட ஆணையம் அடுத்த கூட்டம் ஜூன் மாதம் நடைபெறும் என்றும் அறிவித்தது.
தமிழகம் முழுதும் கோடை மழை பெய்து வரும் நிலையில் இம்மாதம் மட்டும் மின்னல் தாக்கி 13 பேர், சுவர் இடிந்து விழுந்து 4 பேர், மின்சாரம் தாக்கி ஒருவர், குற்றாலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒருவர் என கோடை மழைக்கு 17 ஆண்கள், 6 பெண்கள், ஒரு குழந்தை உட்பட 24 பேர் இறந்துள்ளனர். 17 பேர் காயமடைந்துள்ளனர்.
டெல்லி ஆம் ஆத்மி அரசின் புதிய மதுபான கொள்கையில் நடந்த முறைகேடு தொடர்பாக முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா திகார் சிறையில் உள்ளார். ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று வந்தது. மணிஷ் சிசோடியா சாட்சியங்களை சிதைத்துள்ளார். தனது பொது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்துள்ளார். அதற்கான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்படுவதாக நீதிபதி உத்தரவிட்டு மே 31ஆம் தேதி வரை காவலை நீட்டித்து உத்தரவிட்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் காசிக்கு சென்ற முதல்வர் யோகி ஆதித்யநாத் விஸ்வநாதர் கோயிலில் சிவலிங்கத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபட்டார். கால பைரவர் கோயிலில் தீப ஆராதனை காட்டி வழிபட்டார். வங்கதேசத்தின் ஆவாமி லீக் கட்சி MP Anwarul Azeem மருத்துவ சிகிச்சைக்காக கடந்த 12ஆம் தேதி கொல்கத்தா வந்தார். கொல்கத்தா பாரா நகரில் தனது நண்பர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் 13ஆம் தேதி முதல் மாயமானார். வங்கதேச தூதரகம் கொல்கத்தா போலீசில் புகார் கூறினர். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி சென்ற பிரதமர் மோடி சங்கட் மோச்சன் ஹனுமன் கோயிலில் வழிபட்டார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக காரில் பயணித்து தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சென்றார். மோடியின் ரோடு ஷோவை பார்க்க சாலையின் இருபுறமும் பாஜக தொண்டர்கள், பொதுமக்கள் கூடினர். வழிநெடுக மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
வங்கக்கடல் பகுதியில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படியே வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். பின்னர் புயல் சின்னமாக வலுப்பெற்று ஆந்திரா, ஒடிசா கடலோர பகுதியை நெருங்கும் என வானிலை ஆய்வாளர்கள் எதிர்பார்த்துள்ளனர். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, கேரளா, தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் தமிழக, கர்நாடக, லட்சத்தீவு, மாலத்தீவு கடற்பகுதிகள், மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும். எனவே 24ஆம் தேதி வரை இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம். ஆழ்கடல் சென்றவர்கள் நாளை மறுநாளுக்குள் கரை திரும்ப வேண்டும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது.
பிரதமர் மோடிக்கு இருக்கும் காழ்ப்பின் வெளிப்பாடுதான் இவரது இரட்டை வேடம் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி வெறுப்பு பேச்சுகளின் மூலம் மக்களிடையே பகை உணர்வையும் மாநிலங்களுக்கு இடையே குரோதத்தையும் தூண்டி வருவது நாட்டுக்கு நல்லதல்ல என்றும் கூறினார்.
மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை கடுமையாக விமர்சித்த விவகாரம் தொடர்பாக பாரதிய ஜனதா வேட்பாளரும் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதியுமான அபிஜித் கங்கோபத்தியா பிரச்சாரம் செய்ய தேர்தல் ஆணையம் தடை விதித்தது.
கொல்கத்தா ஹைகோர்ட் நீதிபதியாக கடந்த 2022ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற சித்தரஞ்சன் தாஸ் நேற்றுடன் ஓய்வு பெற்றார். நான் RSS உறுப்பினராக இருந்தேன் என்பதை இங்கே ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் 37 ஆண்டுகளுக்கு முன்பே அமைப்பில் இருந்து ஒதுங்கிவிட்டேன். மீண்டும் RSS செல்ல தயாராக இருப்பதாகவும் சித்தரஞ்சன் கூறினார்.
லண்டனில் இருந்து சிங்கப்பூர் சென்ற விமானத்தில் 211 பயணிகள் 18 ஊழியர்களுடன் கிளம்பியது. தீவிரமான காற்று சுழற்சி காரணமாக மேகங்களில் உரசியது. விமானம் வேகமாக குலுங்கியது. பாங்காக்கில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. காற்று சுழற்சி காரணமாக விமானத்தில் பயணித்த பயணிகளில் ஒருவர் இறந்தார். 30 பேர் காயமடைந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி காளாப்பூரில் வடக்கு வாசல் செல்வியம்மன் கோயில் வைகாசி திருவிழா மற்றும் மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டி மஞ்சுவிரட்டு போட்டி கிராமத்தின் சார்பில் நடைபெற்றது. 60க்கும் மேற்பட்ட காளைகள் கட்டுமாடுகளாக அவிழ்த்துவிடப்பட்டன. அனுமதியின்றி மஞ்சுவிரட்டு போட்டி நடத்தப்பட்டதால் SP மங்களம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். சென்னை இஞ்சம்பாக்கம் கடற்கரை பகுதியை அழகுபடுத்தும் திட்டத்திற்காக கடலோர ஒழுங்குமுறை மண்டலம் மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் அனுமதி இல்லாமல் கட்டுமான பணி மேற்கொள்ள சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தடை விதித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் அழகர்மலை கிராமத்தில் உடல்நலக்குறைவால் மூர்த்தி என்பவர் இறந்தார். உடலை அடக்கம் செய்ய மயானத்திற்கு செல்ல நடைபாதை வசதி இல்லாததால் இறந்தவர் உடலை தொட்டில் கட்டி இளைஞர்கள் சுமந்தனர். உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியாத நிலை உள்ளதாக கூறினர். அதிகாரிகள் ரோடு போட்டுத்தர வலியுறுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோயிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. தேர் 4 ரத வீதிகளில் சிறிது தூரம் சென்றதும் கனமழை பெய்தபோதும் பக்தர்கள் தேரை இழுத்து சென்றனர். ரோட்டில் தண்ணீர் கரை புரண்டு ஓடியதால் தேர் நிறுத்தப்பட்டது. மழை நின்றதும் மீண்டும் தேரோட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் மலைச்சாமி, துரைப்பாண்டி இருவரும் 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு சாணார்பட்டி கோணப்பட்டி ரோட்டில் தனித்தனியாக கிளினிக் நடத்தினர். பொதுமக்களுக்கு ஆங்கில மருத்துவம் பார்த்தனர். மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் தலைமையிலான மருத்துவ குழுவினர்கள் சாணார்பட்டி போலீசாருடன் இணைந்து மலைச்சாமி மற்றும் துரைப்பாண்டியை கைது செய்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஜமீன் ஊத்துக்குளியை சேர்ந்த வக்கீல் நசிமா சொத்து வரி மாற்றம் செய்ய நகராட்சி வரி வசூலர் யோகேந்திரனை அணுகினார். கள ஆய்வு செய்து சொத்து வரி ஆவணம் பெற 6000 ரூபாய் லஞ்சம் கேட்டார். நசிமா கோவை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் கூறினார். நகராட்சி அலுவலகத்தில் இருந்த யோகேந்திரனிடம் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை கொடுத்தபோது மறைந்திருந்த போலீசார் கைது செய்தனர்.
ஜூன் 4ஆம் தேதி லோக்சபா தேர்தல் முடிவுகள் வெளியானதும் மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும். புதிய அரசு அமைந்ததும் தேர்தல் பத்திரம் வாயிலாக அரசியல் கட்சிகள் நன்கொடை வசூலித்து தொடர்பாக விசாரணை நடத்தப்படும். அந்த வழக்கில் பாஜக தலைவர்கள் மட்டுமின்றி அமலாக்கத்துறை, சிபிஐ அதிகாரிகளும் சிறை செல்வது உறுதி என டில்லி அமைச்சர் ஆதிஷி கூறினார். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் கடந்த 15 நாட்கள் உண்டியல் காணிக்கையை கோயில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் கோவில் மண்டபத்தில் எண்ணப்பட்டது. 82 லட்சம் ரூபாய் ரொக்கம், 2 கிலோ 207 கிராம் தங்கம், 2 கிலோ 950 கிராம் வெள்ளி, 114 அயல்நாட்டு நோட்டுகள், 683 அயல்நாட்டு நாணயங்கள் காணிக்கையாக பெறப்பட்டது.